கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். யார் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான்னு சொன்னாக்கா, கர்த்தரை நம்புகிறவன். அது யாராக இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியா காரனாக இருக்கட்டும், அமெரிக்கா காரனாக இருக்கட்டும், ஐரோப்பா காரனாக இருக்கட்டும், எந்த மனுஷனும் இருந்தாலும் யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ, இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம், மனுக்குலத்திற்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தவர், அவர் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாக மீட்பு உண்டு என்று நம்புகிற, அவரை விசுவாசிக்கிற அத்தனை மக்களுக்கும் அவர் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். ஆகதான் சங்கீதக்காரன் சொல்றார், தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அடைக்கலமாக இருக்கிறார். அடைக்கலம்னு சொன்னால் பாதுகாப்பு. வேதத்தில் பழைய ஏற்பாட்டில் ஆறு அடைக்கல பட்டணங்கள் இருக்கும். ஒருவன் தவறு செய்துட்டு அந்த அடைக்கல பட்டணத்தில் தஞ்சம் புகுந்துட்டாக அவனை யாரும் ஒன்றும் செய்யக்கூடாது, சட்டம். அதே போல் நம்முடைய ஆண்டவர் அடைக்கல பட்டணமாக இருக்கிறார். அவருக்குள்ள அடைக்கலமாக வருகிற அவருடைய பிள்ளைகளை அவர் பாதுகாக்கிறார். சாத்தானம் சாத்தான் இடத்துலிருந்தும் வியாதியிலிருந்தும் எல்லாமான போராட்டத்திலிருந்தும் அவர் பாதுகாத்து அடைக்கலம் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். ஆகவே அவரை நம்புகிறவருக்கு அவர் உயர்ந்த அடைக்கலம், சாதாரணமான அடைக்கலம் இல்லை, உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். அந்த உயர்ந்த அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ளாதவங்க இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள ஒரு நல்ல தருணம். அவரை விசுவாசித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை உண்மையை பின்பற்றும் போது வாழ்நாள் முழுதும் நமக்கு உங்களுக்கு அவர் அடைக்கலமாய், உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அவரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உடைய உயர்ந்த அடைக்கலத்தில் வாழ உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.